இளிச்ச மைனி, ஆபீஸ் போயிட்டு வந்து உன் கையால் இஞ்சி போட்டு டீ குடிச்சாதான் அந்த நாளே நல்லா முடியுது.
<laughs> எட்டி ராணி, நீ இப்படிலாம் பேசுறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, நீங்க மரத்து மேலே தொங்கி தொங்கி வருவீங்கோ, இப்ப ரொம்ப அழகா பேசுறீங்கோ.
ப்ளீஸ்ண்ணே, அதெல்லாம் பேசாதீங்க, எரிச்சலாக இருக்குது.
சரி டி, கோவப்படாத. எட்டி இவரை மாமாவை ஆஸ்பத்திரி கூட்டு போய் என்னன்னு செக் பண்ண முடியும்? மண்டையில கண்டையில ஏதாட்டும் போட்டோ எடுத்து பாப்பாவல்ல.
ஃபோட்டோவில் இளிச்ச மைனி, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க, அதுக்கெல்லாம் அஞ்சாயிரம் ஆறாயிரம் ஆகும். என்கிட்டயாவது அம்பிட்டு துண்டு இந்த மண்டையனுக்கு அவ்வளோ ரூபா செலவு பண்ண முடியுமா? நான் மொத மாதம் சம்பளமே வாங்கலை. மெண்டலாகவே கொஞ்ச நாளைக்கு அலையட்டும், கொஞ்சம் ரூபா ரூபா சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கிடுவோம்.
ஏ அப்பா, தகப்ப மேல என்ன கோபம் உனக்கு? ஆ, நாங்க இருக்கோம்ல டி, செலவுலாம் நாங்க பாத்துக்கிட்டு நாளைக்கு டாக்டரை மட்டும் போய் பாப்போம். நம்ம உருண்டை மட்டும் டாக்டர் நல்லா பாப்பாரு.
உருண்டை மண்டையோ கோண மண்டையோ இப்போதைக்கு வேண்டாம் இளிச்ச மைனி.
ராணி நிம்மலியா எப்பவுமே ஒரு டென்ஷனோட பேசுதோ.
மனசு ஃபுல்லாக வலி இருக்குண்ணே. இந்த ஆள் மட்டும் என்னை இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் சேர்க்காம இருந்திருந்தா வீட்டோடயே நல்லபடியாக இருந்திருப்போம்லானே. இப்போ பாருங்க, குழந்த எவனையோ ஒரு காட்டு மிராண்டிய புருஷன் அது இதுன்னு சொல்றதை கேட்க கேட்க ஒரு மாதிரி மனசுலாம் வலிக்குது. ஏதோ விருப்பம் இல்லாத கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி எனக்கு தோணுது.
வா ஃபீலிங்ஸ் புரியுது டி. ஆனா அதை நீ விரும்பி தான் பண்ணிக்கிட்ட. ஆனா அப்ப நீ வேற ஒருத்தியா இருந்திருக்க, இப்போ ஒரு வேற ஒருத்தியா மாறி இருக்க. இது எப்படி சரியாக போகுதுன்னு எனக்கே தெரியல. எதுக்கு வந்து சின்ன பிள்ளைய நினைச்சு பாரு.
அதுதான் இளிச்ச மைனி மனசெல்லாம் குத்துது, வேதனையா இருக்கு. அன்னைக்கு தான் அந்த பிள்ளைய கடையில் பார்த்தேன், அவரு ஜாடைக்கு என்ன மாதிரியே இருந்தது. எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? நல்லபடியாக கல்யாணம் பண்ணி என் பிள்ளைய நான் தூக்கி வளர்க்கணும், எவனோ ஒரு காட்டு பைய தூக்கிட்டு திரியுதான்.
இப்போ ஒன்றும் கெட்டு போலேமா, அவரையும் நிம்மல் கூட சேர்த்து வச்சு சரி பண்ணிடலாம்.
சும்மா இருங்கண்ணே. இந்த மெண்டல் பிடிச்ச அப்பனை முதல்ல சரி பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் யோசிக்கணும். இன்னொன்று எனக்கு அந்த ஆளை பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்கான், கடிக்க கடிக்க வாரான். அவனை எனக்கு பிடிக்கவே இல்லை, சுத்தமாக பிடிக்கல. அந்த ஆளை என்னால் புருஷனாக ஏற்றுக்கவே முடியாது. அந்த குழந்தைய நான் வளர்த்தா கூட அந்த ஆளை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
சரி, பிள்ளையவாது ஏத்துக்கிறேங்கிற அளவுக்கு கொஞ்சம் மாறி இருக்காள, அது வரைக்கும் போதும். அவனை வேணா கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அவனும் அப்படித்தானே இருக்கான், சும்மா சும்மா கடிச்சுக்கிட்டும் அடிச்சுக்கிட்டும்.
அன்னைக்கு இழிச்ச மைனி சங்க பிடிச்சி தூக்கினவன் நாளைக்கு என்ன அதை மாரி செய்ய மாட்டான்னு என்ன நிச்சயம்? இந்த மாதிரி முரட்டு நம்ம ஆளுகளை எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
சரிம்மா சரிம்மா, ஏரிம்மா உனக்கு இஞ்சி போட்டு டீ கொண்டு வாரேன். எங்க நம்ம முனிசுக்கு போன் அடிச்சு வர சொல்லியிருக்கேன். கொஞ்சம் முறுக்கெல்லாம் சுட்டு வச்சிருக்கேன், அதிரசம் அவளுக்கு நல்லா பிடிக்கும், எடுத்துட்டு போக சொல்லியிருக்கேன். நான் தான் அந்த வீட்டுக்கு போக மாட்டோம்ல, அவ காமாட்சி கிடப்பா.
நம்ம பொண்ணு வருதா? ஐயோ தெரிஞ்சா பஜ்ஜு அது இதுன்னு வாங்கி வச்சிருப்பேனே.
பஜ்ஜு குஜ்ஜுலாம் வாங்கலாம். தலை கால் புரியாம நிப்பாரு மாவளை கண்டதும்.
என்னம்மா வர சொன்னியா?
நம்ம பொண்ணே தங்கமே வாங்க வாங்க.
முனிஸ் வாமா. யோ பரங்கி மண்டை வழி முடியா, அந்த பிள்ளை உட்காரட்டும்.
ஐயோ பாவம், அவர் இருக்கட்டும். எம்மா என்ன விஷயம் சொல்லுமா?
என்ன அடுத்த ஆள் மாதிரி வெளியே நின்னுட்டு கேட்க? கல்யாணம் முடிஞ்சது பெரிய ஆளாயிட்டு எங்க வாட்டி.
யோ தகரட்டப்பா மண்டையா உட்காரியா.
மோனிஸு, உன் புருஷன் கூட இருக்கும்போது மட்டும் மூஞ்சி நல்லா சிரிச்ச மாதிரி இருக்கும். இப்ப என்ன பழைய மூஞ்சி வச்சிருக்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஈரி, உனக்கும் ராணிக்கும் இஞ்சி போட்ட காபி கொண்டு வரேன். முறுக்கும் அதிரசமும் வச்ச முடியாதான் கூப்பிட்டேன்.
இல்லம்மா அதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஏண்டி உனக்கு அதிரசம் பிடிக்குமே?
வேண்டாம்மா. இதுக்குதான் கூப்பிட்டியா? சரிம்மா நான் கிளம்புறேன்.
என்ன முனிசே, பாசமா கூப்பிட்டு அதிரசம் கொண்டு போ முறுக்கு கொண்டு போனா கிளம்புற வைக்கிறேங்க. என்னடி உனக்கு பிரச்சனை?
எனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு தான் பிரச்சனை. என் கூட பேசுறதுல உனக்கு தான் பிரச்சனை. விருப்பமே இல்லாம தானே என்கிட்ட நீ பேசுன. ராணி அக்காவையும் அவங்க அப்பாவையும் இந்த வீட்டுக்கு கூப்பிடணும் தானே நீ என்கிட்ட பேசுன. அப்பா உன்கிட்ட டீல் போட போய் தானே நீ என்கிட்ட பேசுன. மனசாரையா பேசுன? பெருசா கேட்க அன்னைக்கு அதை நான் ஒளிஞ்சு நின்னு கேட்டு எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா?
ஐயோ நம்ம பொண்ணு அழக்கூடாதுமா.
அப்பா என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு. ஆனா நீ இப்படி பண்ணிட்ட. இத நினைச்சு நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா? பெருசா முறுக்கு கொண்டு போ, அதிரசம் கொண்டு போன்னு அடிக்க.
மோனிசு என்னைய மன்னிச்சிருட்டி. நான் உண்மையிலே அந்த டீல் போட போய் தாண்டி உன்னை பேசுனேன். ஆனா அதுக்கப்புறம் அதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அது தப்புன்னு. உன் மேல நான் ரொம்ப அன்பு வச்சிருக்கேன்டி. எனக்கு உலகத்திலே முதல்ல உன்னதானே பிடிக்க உனக்கு தெரியும்லாட்டி. ஆ முதல்ல அவரு ராணியை இங்கே வர வைக்கிறதுக்காக வேண்டி சரி நான் சொல்லிட்டேன். ஆனா அதுக்கப்புறமா நீங்க விருந்துக்கெல்லாம் வந்துட்டு போன அப்புறம் நெசமாலுமே உங்களை உண்மையிலே அன்பாதாண்டி இருக்கேன். ஏதோ நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணுங்கிற கோபம் இருந்தது. ஆனால் அந்த பையனுக்கு விருந்துல சாப்பிட்டு போன அப்புறமா எல்லாமே எனக்கு போயிட்டுடி. அம்மைய மன்னிச்சிருட்டி. எனக்கு இந்த உலகத்திலே உன்னைய தாண்டி ரொம்ப பிடிக்கும். நீ தாண்டி என் உசுறு. நான் அந்த அளவுக்கு மதிப்பொடி மரியாதையோடி இருக்கணும். அதுக்கு காரணமே நீ தானட்டி. திருடியா அலைஞ்ச என்னைய இப்ப நல்லா வச்சிருக்க. நல்ல ஒரு வேலைக்கு போய் நீ நல்லபடியா பாத்துக்கிட்ட எனக்கு சாமிட்டி நீ.
அழாதம்மா அழாதம்மா, உனக்கு கஷ்டப்படுத்தி இருந்தால் சாரிம்மா. என்கிட்ட எப்பவும் போல அன்பா இருமா.
சரிட்டி சரிட்டி, அம்மைய மன்னிச்சிருட்டி. இனி நான் உன்ட்ட எப்போ அன்பா இருப்பேன். உன் புருஷன் அங்க கூட்டு வந்து போயிட்டு வந்து ஈரி அந்த வீட்டுக்கு மட்டும் நான் வர மாட்டேன், சரியா?
ஆ சரிம்மா.
உன் புருஷன் கூட இருக்கும்போது ஒரு அழகான சிரிப்பு சிரிக்கி அதே மாதிரி சரிம்மா. ஆ இப்பதான் அழகா இருக்க.
அரே நம்ம பொண்ணு சிரிச்சிட்டோ சிரிச்சிட்டோ சிரிச்சிட்டோ.
போங்கப்பா.
எப்பா ஒரு வழியா தாய் மக்களும் சேர்ந்தாச்சு, இப்படியே சந்தோஷமா இருங்க. நான் சீக்கிரம் தகர டப்பா மண்டையனை சரி பண்ணி எங்கேயாவது ஹோம்ல சேர்த்து விடணும். அதான் எனக்கு தண்டனை.
சாக்லேட் வேணும், சாக்லேட்.
சாக்லேட் கலர்ல வெளியே மண் கள்ளி தின்னுப்போ.
என்ன கிளவி குட்டி, சண்டே ஸ்பெஷல் எதுவும் இல்லையா?
ஆமா, மட்டன் எடுத்துட்டு வர சொல்லணும். பாப்பா ஏதோ வேலையா இருக்கம்ல, அது முடிச்சிட்டு எடுத்துட்டு வருவான்.
பாபண்ண வேலையெல்லாம் தூக்கி தூர போடுங்க, மட்டன் எடுத்துட்டு வாங்க திங்கணும்.
ஏம்மா சும்மா இருமா, நாலு காசு சம்பாதிக்கிறதுக்குள்ள ஆம்பளையாளுக்கு நாக்கு தள்ளிட்டு போயிடும். நீங்களாம் என்ன இருந்த இடத்துலயே தின்னுட்டு பேசுவீங்க.
ஏன் இவர் என்ன தத்துவம் பேசிட்டு இருக்காரு பூமர் கணக்கா?
கேட்டி தொப்பி, அது என்னட்டி பூமரு? ஒரு ரூபா சாக்லேட் தானே?
ஏ கிளவி, அது ஒரு பத்து முப்பது வருஷமா ஒரு ரூபாயிலே விக்கி பழமையானது பூமரு. அதனால பழமையா பேசுற ஆளுவல பூமரு பூமருன்னு திட்டுவோம்.
பழமையா பேசுனா உங்களுக்கு பூமரா? நல்லா இருக்குட்டி உங்க நியாயம்.
ஏன் பாவம் மனுஷா, எதுக்கு நாலு காசு சம்பாதிக்கிறதுக்கு நாக்கு தள்ளுதுங்கிய? என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குது தெரியுமா?
நீ என்னத்தையாவது வளரிட்டு இரு, நான் வேலையா இருக்கேன்.
அது என்னட்டி சூப்பர் ஐடியா?
அது ஒன்றும் இல்லை அத்தைப்பட்டி, யூடியூப் இருக்குல்ல, அதில் சேனல் தொடங்கணும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு சேனல் பத்தாது, ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு சேனல். எனக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, தாத்தா மாமாவுக்கு ஒன்று, அப்புறம் நம்ம பாபு மனுஷனுக்கு ஒன்று, அப்படி நாலு பேரும் நாலு விதமாக தொடங்கிடணும் பார்த்துக்கிடுங்க.
ஏய் அப்பா, ஒரு குடும்பத்துக்கு ஒண்ணு போதாதட்டி.
அது எப்படி போதும்? அது போதாதுல, மக்களுடைய மனசு புத்தியை பார்த்துக்கிடுங்க. ஒன்று போதாது, உங்கள் மாமா மதுவுக்கு ஒன்று தொடங்கிக்கிடுங்க. அதாவது குடும்பத்தில் எல்லாருக்கும் தொடங்கிட்டு என்ன செய்யணும் தெரியுமா? ஸ்டாண்டில் அந்த போனை வச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு நீங்களும் நானும் சண்டை போட்டுட்டு நாரணும். திருப்படி நான் வீட்டை விட்டு ஓடிடுவேன். அப்புறம் நான் போயிட்டு தனியாக நான் ஆடிப்படி ஒரு வீடியோ போட்டு கிடப்பேன். நீங்கள் இங்கே கிடந்து கதறணும், என் அம்மா என் அப்பா என்னைய அடிக்காவளே ஏசாவளேன்னு போடணும்.
ஐயோ,
அடுத்தது தாத்தா மாமாவை நம்மளாம் தூக்கி போட்டு மிதித்து அதை ஒரு வீடியோ, அவர் தனியாக அங்கே போய் ஒரு வீடு எடுத்து அவர் ஒரு பக்கம் கதறணும்.
அட கடவுளே.
அடுத்ததை பாபு மனசாவா போட்டு அடித்து ஒரு வீடியோ, அவர் தனியாக ஒரு வீடு எடுத்துகிட்டு போய் அவர் ஒரு பக்கம் கதறணும். இப்படியா ஆளுக்கு ஒரு போன் எடுத்து ஒவ்வொரு மொழிலையும் உட்காந்து வீடியோ வீடியோவாக போட்டோன்னா காசு சும்மா பிச்சுக்கிட்டு எகுரும் பார்த்துக்கிடுங்க.
கேட்டி, காசுக்காக இப்படிலாம் பிழைக்கணுமாட்டி? சண்டை போடணுமா, அடிக்கணுமா, சீ கருமோ.
அப்போ நீங்கள் அஞ்சுக்கு பத்துக்கும் இப்படி உட்காந்து பிச்சை எடுக்க தான் செய்யணும். அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கேமராவை ஆஃப் பண்ணி நம்மளாம் ஒன்றா சேர்ந்து கும்மாளம் அடிச்சுக்கிடணும். அது வேற விஷயம்.
ஏடி இப்படிலாம் மாட்டி நடக்கு நெட்டச்சி.
அதுக்கு ஒரு குடும்பங்களே இருக்கம்மா, அதெல்லாம் நிறைய நடக்கு. அதை பற்றிலாம் நம்ம என்னத்தை போட்டு பேச. ஆனால் நமக்கு அதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் எரிச்சலாக வருது. ஏம்மா ஒரு குடும்பத்தில் எல்லாரும் இப்படி அழுதுகிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா அதை பற்றி எந்த நேரமும்?
என்ன எளவோ, நீ சொல்றது எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேக்கு.
அதுதான் அத்தை பாட்டி இப்போ ட்ரெண்டு. ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஒரு ஒரு சேனலை தொடங்கி அடிச்சு பிடிச்சி நாரி உங்களை நான் கேவலப்படுத்தணும், என்னைய நீங்கள் கேவலப்படுத்தணும், அப்படிலாம் நம்ம கேவலமாக படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன், நமக்குள்ள நம்ம கேவலப்படுத்தணும், நம்மள இன்டர்வியூ கூப்பிடுவாங்க.
ஏ கருமாந்திரம் முடிச்சவளவு இன்றைய கூப்பிடுவாளவுளா? அடைச்ச அந்த காலத்துலலாம் நல்லா படித்து கலெக்டரு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் வாழ்க்கையில சாதிச்சவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்தாங்க. கருமாந்திரம் வீட்டுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசினா இன்டர்வியூ கூப்பிடுவாங்களாடி?
ஆமாம் கூப்பிடுவாங்க. வேணா வாங்க, நம்ம ஆளுக்கு ஒன்று அதே மாதிரி செஞ்சு இன்டர்வியூ கொடுப்போமே.
போட்டி மானங்கட்ட கதையெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காதப்பா. பாபு போய் மட்டன் எடுத்துட்டு வாமா.
ஏட்டி நிஜமாலுமே எப்படி நடக்காட்டி? ஏட்டி எனக்கு அப்படி ஒன்று திறந்து குடுட்டி, நான் ரோடு பூரா சண்டையை போட்டு அம்பிட்டு வரையும் அடிச்சு மண்டையை பிச்சு வீடு எடுத்து போட்டு பணக்காரி ஆகணும்டி.
என் மெண்டலு, நீ தன்னால ரோட்டில் அடிச்சுக்கிட்டும் எல்லாரும் மண்டையை பிச்சுன்னா உடனே ஜெயில பிடிச்சி போட்டுருவாங்க. உனக்கு ஒரு குடும்பத்தை ரெடி பண்ணு. உன் அம்மாவை நீ போட்டடி, உன் அப்பாவை நீ போட்டடி, உன் அண்ணனை நீ போட்டடி, அப்பதான் நீ பெரிய ஆளாக முடியும்.
ஏ கடவுளை, இப்போ எனக்கு ஒரு ரெடிமேடா அம்மா அப்பா அண்ணன் வேணுமே போட்டு அடிக்க.
எட்டி தொப்பி எங்க போற?
ஏ எனக்கு ஒரு குடும்பத்தை நடிக்க கூட்டு வந்து அம்புட்டு வரையும் அடிச்சு கொல்ல போற, வீடு எடுத்து போட போறேன்டி.
ஒழுங்கா வீட்டு வேலை செஞ்சுட்டு இங்க இருந்தா அவளை இவ கழுதை பிரட்டி விட்டா. இனி எங்க போய் அடி வாங்கி சாவ போறாளோ தெரியல.
என்ன அதை பற்றி இந்த பிள்ளை உடனே ரியாக்ட் பண்ணுது? சரியான கிறுக்கா இருக்கும் போல.
இந்த ஊர்ல எல்லாரையும் கழுதை பிரட்டி நாசமாக்கி கட்ட செவுரா ஆக்குறது நீ மட்டும்தான்.
ஆமா, என்னையே கரிச்சு கொட்டுங்க. வாங்க, நான் போய் இஞ்சி பூண்டு உரிக்க போறேன். இஞ்சி பூண்டு உரிக்க போறேன்னு ஒரு மணி நேரம் உள்ளே உட்காந்துக்கிடுவேன். அப்புறம் மீதி வேலையை அத்தை பாட்டி பார்க்கும். ஜாலி.